கர்மவினை, பித்ரு தோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. Astro Tamil AI channel அன்புடன் வரவேற்கிறது. ஜோதிடம் ஒரு அறிமுகம். எதிர்காலத்தை அறியும் கலையா அல்லது உண்மையா? ஜோதிடம் என்றால் என்ன? அது எப்படி வேலை செய்கிறது? அதன் முக்கியத்துவங்கள் என்ன போன்ற கேள்விகளுக்கான எளிய மற்றும் சுருக்கமான விளக்கத்தை இந்த வீடியோவில் காணலாம். ஜோதிடம் என்றால் என்ன? ஜோதிடம் என்பது வானியல் நிகழ்வுகளுக்கும் மனித வாழ்விற்கும் இடையே உள்ள தொடர்புகளைப் பற்றி ஆராயும் ஒரு பண்டைய அறிவியல் மற்றும் கலையாகும். கோள்கள், நட்சத்திரங்கள், ராசிகள் ஆகியவற்றின் நிலைகளை அடிப்படையாகக் கொண்டு ஒருவரின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தைப் பற்றி அறிய உதவும் ஒரு முறை. இது ஒருவரை பற்றிய ஆளுமை திறன்கள், உறவுகள், தொழில், ஆரோக்கியம் போன்ற பல்வேறு அம்சங்களை புரிந்து கொள்ள உதவுகிறது. அடுத்ததாக ஜோதிடத்தின் அடிப்படை கூறுகள் என்ன என்பதை பார்ப்போம். மொத்தம் 12 ராசிகள் உள்ளன. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட குணம் உண்டு. அடுத்து நவ கிரகங்கள் என்பது என்ன என்பதை பார்ப்போம். 9 பிளானட்ஸ். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட காரகத்துவம். உதாரணமாக சூரியன் ஆத்மா, சந்திரன் மனம், இதுபோல. அடுத்ததாக நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ், கான்ஸ்டலேஷன்ஸ். மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒருவரின் குணாதிசயங்களையும் நிகழ்வுகளையும் பாதிக்கக்கூடியவை. அடுத்ததாக பாவங்கள், ஹவுசஸ். ஒரு ஜாதகத்தில் 12 பாவங்கள் இருக்கும். ஒவ்வொரு பாவம் ஒரு குறிப்பிட்ட வாழ்வியல் அம்சத்தை குறிக்கும். உதாரணமாக முதல் பாவம் உடல், இரண்டாவது பாவம் செல்வம். ஜோதிடம் எப்படி வேலை செய்கிறது? ஒருவர் பிறந்த நேரம், தேதி மற்றும் இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு ஜாதகம் கணிக்கப்படுகிறது. இந்த ஜாதகம் அந்த நேரத்தில் வானத்தில் கோள்கள் எந்தெந்த ராசிகளிலும் நட்சத்திரங்களிலும் பாவங்களிலும் இருந்தன என்பதை காட்டும் ஒரு வரைபடம். இந்த கோள்களின் நிலைகள் மற்றும் அவற்றின் சேர்க்கைகளை பொறுத்து ஒருவரின் வாழ்க்கை நிகழ்வுகள் மற்றும் குணாதிசயங்கள் கணிக்கப்படுகின்றன. ஜோதிடத்தின் பயன்கள் பற்றி பார்ப்போம். ஜோதிடம் ஒருவரின் பலம், பலவீனங்கள் மற்றும் ஆளுமை திறன்களை புரிந்து கொள்ள உதவுகிறது.
ஜோதிடம் எதிர்கால வாய்ப்புகள் மற்றும் சவால்களை பற்றி ஒரு புரிதலை அளிக்கிறது. ஜோதிடம் தொழில், திருமணம், முதலீடு போன்ற முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது ஒரு வழிகாட்டியாக செயல்படலாம். ஜோதிடம் நம்முடைய தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகளில் உள்ள இணக்கத்தன்மையை அறிய உதவுகிறது. ஜோதிடத்தின் சில முக்கிய தகவல்கள். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி மட்டுமே, அது நமது விதியை முழுமையாக நிர்ணயிப்பதில்லை. நமது உழைப்பு, முயற்சி மற்றும் சரியான முடிவுகள் ஆகியவை நமது வாழ்க்கையை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஜோதிடத்தை ஒரு நம்பிக்கையாக பார்க்கலாமே தவிர முற்றிலும் அதையே சார்ந்திருப்பது நல்லதல்ல. இந்த வீடியோ ஜோதிடம் பற்றிய ஒரு அடிப்படை புரிதலை உங்களுக்கு அளித்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் கேளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் சேனலுக்கு subscribe செய்ய மறந்து விடாதீர்கள். அடுத்த வீடியோவில் பஞ்சாங்கம் என்றால் என்ன என்பது பற்றிய விளக்கத்தை பார்ப்போம். நன்றி, வாழ்க வளங்கள்.